என் அன்பு பிள்ளையே, நீ போகும் பாதையில் வேதனை, ஏமாற்றம், துரோகம் எல்லாம் சூழ்ந்துதான் இருக்கும். இதனால் உனக்கு பயம், கலக்கங்கள் வரும். ஆனால் நீ எதற்காகவும் கவலைப்படாதே. தைரியத்தோடு உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் நீ உன்னுடைய நற்பண்புகளில் இருந்து ஒரு நாளும் தவறாதே. அதுவே உன் லட்சியங்களை அடைய வைக்கும். உனக்கு எது நிர்ணயிக்கப்பட்டதோ அது உன்னிடத்தில் நிச்சயமாக வந்து சேரும். செய்து கொண்டிருக்கும் நற்பணி எதுவாக இருப்பினும் எதையெல்லாம் செய்து என்ன பயன்? நான் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றேன் என்று நினைத்து அதிலிருந்து நீயாக விலக நினைக்காதே. அந்த நற்செயல்களே உன் கர்ம வினைகளை சமநிலைப்படுத்தும். எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லிக் கொண்டே இரு. மனதை ஒருநிலைப்படுத்து. தேவையற்ற சம்பவங்களை நினைத்து நீயே உன்னை குழப்பிக் கொள்ளாதே. நிதானமாக யோசித்து செயல்படு. உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு. உனது கர்ம பலன்கள் அனைத்தும் படிப்படியாக உன்னை விட்டு விலகிவிடும். விரும்பிய வாழ்க்கையை வாழ்வாய். அதுவரை பொறுமையாக நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயம் வெற்றி அடைவாய் தங்கமே. ஏன் இத்தனை கவலை, பதட்டம், என்ன படபடப்பு, ஏன் ஏக்கம்? நான் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் உன்னிடத்தில் இருக்கும் ஒரே பதில் ஒன்றுமில்லை. ஆனாலும் அந்த ஒரே பதிலில் ஒளிந்துள்ளது ஆயிரம் காரணங்கள். உன்னை படைத்த saiappa நான். என்னிடம் எதையும் உன்னால் மறைக்க முடியாது குழந்தையே. நான் அனைத்தையும் மாற்றிக் காட்டுவேன். கலங்காதே, எல்லாம் விரைவில் சரியாகும். பழகிய முதல் நாள் அன்று கொடுக்கும் முக்கியத்துவத்தை கடைசி வரை கொடுக்க வேண்டும். இல்லையெனில் பழகாமலேயே இருந்து விடுங்கள். தேவைக்கேற்ப மாறும் மனம் உங்களிடம் இருக்கலாம். அதை தாங்கிக் கொள்ளும் மனம் எல்லோரிடமும் இருப்பதில்லை. ஆண்களாய் பிறந்ததற்கு பெருமைப்படுங்கள். ஏனென்றால் தனக்கென வாழ்ந்ததை விட தன் குடும்பத்திற்காக வாழ்வை அர்ப்பணித்து வாழ்கிறீர்கள். அதிக அன்பு காட்டுபவர்களை தொந்தரவாக நினைக்காதீர்கள். பல தொந்தரவிற்கும் சோகத்திற்கும் மத்தியில் அவர்கள் உங்களை நேசித்துக் கொண்டிருக்கலாம் என்பதை மறந்து போகாதீர்கள். எவ்வளவு குறைவாக பேச முடியுமோ அவ்வளவு குறைவாக பேசுங்கள். அப்பொழுது தான் அதிகமாக நீங்கள் கவனிக்கப்படுவீர்கள். உன்னால் சில உறவுகளை விட்டுக் கொடுக்கவும் முடியவில்லை, விலகி செல்லவும் முடியவில்லை. நினைப்பது எதுவும் நடக்கவில்லை, நடப்பதை மனம் ஏற்கவில்லை. வாழ்க்கை புதிரில் வாடி நின்று கொண்டிருக்கின்றார். கலங்காதே குழந்தையே, உன் மதிப்பை பிறர் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் தேவையில்லை. ஆனால் உன் மதிப்பை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கிருக்கின்றது. உள்ளத்தில் மகிழ்ச்சி இல்லாவிட்டாலும் வெளித்தோற்றத்தில் புன்னகைக்க பழகு. அது காலப்போக்கில் நிஜமாகவே உன் உள்ளத்திலும் மகிழ்வை உண்டாக்கிவிடும். மாற்றங்கள் என்ற ஒன்றே இந்த உலகில் இறைவன் தோற்றுவித்த மாறாத நியதி.
வாழ்க்கையில் இதை நாம் புரிந்து வாழ பழகிவிட்டால் யாருடைய மாறுதலும் நம்மை பலமிழக்க செய்யாது. நீ உண்மையாக நேசிக்கும் ஒருவருக்கு நீ கொடுக்கக்கூடிய இரண்டு பரிசுகளை சொல்கின்றேன் கேள். உன் நேரமும் உன் கவனமும் மட்டும்தான். யாரிடமும் உங்களுக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதீர்கள். ஏனெனில் அவர்கள் வைத்திருப்பது அவர்களுக்கான நியாயத்தை தான். ஒருவர் இப்படித்தான் என முடிவான பிறகு அவர்களை மாற்ற நாம் முயற்சி செய்யக்கூடாது. நாம் தான் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை உன்னை புரிந்தவர்கள் வருவார்கள், உன்னை புரியாதவர்கள் விலகுவார்கள். மனம் குழப்பமடைந்தால் தனிமையை பழகு. மனதை காயப்படுத்தினால் மௌனத்தை பழகு. உன் செயல்கள் உங்களுடன் நின்று விடுவதில்லை. அது உங்களின் குழந்தைகளின் பின்னே நிழல் போல தொடர்ந்து வரும் என்பதை மறந்து போகாதீர்கள். மனம் உடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு மிக அதிகம். அதை மனிதர்களிடம் காட்டுவதை விட நீ வணங்கும் கடவுளிடம் காட்டிப்பார். தாம் நல்லவன் என்று மற்றொருவர் சொல்லித்தான் உனக்கு தெரிய வேண்டிய அவசியமில்லை குழந்தையே. இறைவனுக்கும் உன் மனசாட்சிக்கு மட்டும் தெரிந்தால் போதும் நீ நல்லவன் என்று. கடந்த பாதைகள் உன்னை கலங்க வைத்தாலும் வலம் வரவிருக்கும் பாதைகள் உன்னை வாழ வைக்கும். இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டும். பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர். பொறுமையாக இரு. நான் எனது அற்புதத்தை நிகழ்த்தப் போகின்றேன். பொறுமை என்பதை நீ ஆயுதமாக கொண்டு நீ எந்த செயலில் இறங்கினாலும் உனக்கு வெற்றி நிச்சயம் தங்கமே. எல்லாம் சரியாகிவிடும். எதற்குமே கலங்காதே. நான் இருக்க பயம் ஏன் உனக்கு? உன் துயரங்கள் முடிவுறும் நேரம் இது. இனி உனக்கு நல்ல காலம்தான். என் பரிபூரண ஆசி என்றும் உன் குடும்பத்தை வழிநடத்தி செல்லும். தற்போது அனைத்தும் உனக்கு எதிராக நடப்பது போல் தோன்றலாம். ஆனால் இறுதியில் நான் அனைத்தையும் சரி செய்வேன். என் நேரத்திற்காக காத்திரு. அனைத்தும் உனக்கு வெற்றியாய் அமைய நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். எல்லாம் கூடி வரும் நேரம் நாள் தொலைவில் இல்லை, பக்கத்தில் வந்துவிட்டது. உன் விடியலை பார்க்க காத்து கொண்டிரு. இது என் சத்திய வாக்கு குழந்தையே. நற்செய்திகள் உன்னை வந்தடையும். கொண்டாட காத்திரு. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உனக்கு மதிப்பில்லை என்று நீ உணரும் இடங்களில் மௌனமாக இருக்க பழகிக்கொள். காலப்போக்கில் உன் மௌனம் உனக்கான மதிப்பை பெற்றுத்தரும். உன்னை விழ வைக்க அகிலமே முயற்சித்தாலும் கலங்காதே. உன்னை வாழ வைக்க உன் Sai நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. உயர்வான எண்ணமும் விரிவான சிந்தனையும் நேர்மையான செயல்பாடும் இருந்தால் உன்னை வீழ்த்த யாராலும் முடியாது குழந்தையே. உன் மீது வீசப்படும் கற்களை கவனமாக பொறுக்கிவை. திருப்பி வீச உனக்கும் ஒரு சந்தர்ப்பம் வரும். அதுவரை காத்திரு. எந்த வகையிலாவது என்னுடைய உதவி உனக்கு கிடைக்கும். என் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. உனக்கு என்றென்றும் நன்மை கிடைக்கும்.
எல்லாம் மாறிவிட்டது தங்கமே. உன் தலையெழுத்தையே மாற்றி எழுதிவிட்டேன். புதிதாக எழுதியிருக்கின்றேன். என் யோக எழுத்து உன் வாழ்க்கையையே புரட்டி போடும். உன் கண்ணீர், துக்கம் எல்லாம் முடிந்து இந்த மகிழ்ச்சியின் படிகளில் தடம் பதிக்க ஆரம்பித்திருக்கின்றாய். நான் உனது கரங்களை கெட்டியாக பிடித்துள்ளேன். தைரியமாக நட, நம்பிக்கையோடு இரு. வெற்றி உனதே. குழம்பாதே. உனக்கான செம்மையான வாழ்க்கை வரப்போகின்றது. அப்போது உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயமும் இருந்த தடம் தெரியாமல் மறைந்து போகும். பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றுமே வீணாகாது தங்கமே. வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். நலமுடன் நீ வாழத்தான் போராடிக் கொண்டிருக்கின்றேன். சிறிது காலம் அமைதி கொள். தற்போது உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை நினைத்து கலங்காதே. அனைத்தும் நன்மைக்கு. நானே அனைத்தையும் நடத்துபவன். தந்தையாக உன்னை தாங்கிக் கொள்ள நான் இருக்கின்றேன். கவலைப்படாமல் தன்னம்பிக்கையோடு முன்னேறு குழந்தையே. உன் எதிர்காலம் இனி ஒளிமயமாக இருக்கும். நீ முயற்சி செய்வது வெற்றியை தரும். மகிழ்ச்சியாக இருப்பாய். வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீங்களாக இருங்கள். என் வைரமே, சோதனையை தருகின்ற நானே அதற்குரிய பரிகாரத்தையும் உன்னிடம் தந்துள்ளேன். அநீதி எங்கெல்லாம் வியாபிக்கின்றதோ அங்கே எனது பிரசன்னம் இருக்கும். ஒரு அதிசயம் வெகு விரைவில் நடக்கப் போகின்றது. உனக்காக நான் ஒதுக்கிய நல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே. எனது ஆசிர்வாதத்தை பெறப்போகின்றாய். இதோ உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் தோன்றும் நாள் மலர்ந்து விட்டது. இன்னும் சில நாட்களில் நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். அதை நான் சந்தோஷமாக கண்டுகளிக்கப் போகின்றேன். அன்பும் ஒரு அளவுக்கு மேல் அதிகமாக ஒருவர் மீது காட்டப்படுமேயானால் வெறுப்பினை ஏற்படுத்தும். சிந்தித்து செயல்படு குழந்தையே. அமுதமாக இருந்தாலும் எளிதாக கிடைத்தால் அதை ஏற்காது மனம். இந்த உலகம் அப்படித்தான். அது போலத்தான் உன் அருமை தெரியாமல் உன்னை ஒதுக்கும் சில உறவுகளுக்கும் தெரியவில்லை. கவலைப்படாதே. காலம் விரைவாக மாறப்போகின்றது. காத்திரு. உன்னை வழிநடத்த நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய்? உனது எதிர்காலம் துன்பத்தில் ஆழ்த்திவிட நான் எப்படி அனுமதிப்பேன் குழந்தையே? என் மீது நம்பிக்கை வை. முக்காலமும் அறிந்தவன் நான். உன் வாழ்க்கையை நான் அறிவேன். உன் துன்பம் முடிவுக்கு வரப்போகின்றது. நீ செய்யும் அனைத்து செயல்களிலும் என்னை நினைத்து செயல்படு. உனக்கான வெற்றி நிச்சயம். நான் எனது ஆட்டத்தை ஆரம்பிக்கப் போகின்றேன். நீ தயாராக இரு. உன்னை அழ வைத்தவர் முன்பு உன்னை தலைநிமிர்ந்து நான் வாழ வைப்பேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றித் தருவேன். யாரையும் பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை அடைவார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை உன் கண் முன்னே நிகழும். நான் எங்கேயும் எப்போதும் இருக்கின்றேன். எங்கெல்லாம் என் படத்தை காண்கின்றாயோ நீ காணும் அந்த படத்தின் மூலமாக நான் என் தரிசனத்தை வழங்குகின்றேன். தெரிந்து கொள். நீ எப்படி என்னை காண்கின்றாயோ அதேபோல் நானும் உன்னை காண்கின்றேன். நீ எங்கெல்லாம் போகின்றாயோ என்னவெல்லாம் செய்கின்றாயோ அங்கே நானும் உன்னுடன் துணை நிற்பேன். இனி நீ எங்கேயும் தனியே செல்ல அனுமதிக்க மாட்டேன் குழந்தையே. என் அன்பில் இருந்து நீ ஒருபோதும் விடுபட முடியாது குழந்தையே. வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போடுபவர்களுக்குத்தான் இந்த உலகில் மதிப்பு. அன்பு குழந்தையே, தோல்வி இல்லாத வாழ்க்கை பயனற்றது. போராட்டம் இல்லாத வாழ்க்கை சுவையற்றது. கடவுளுக்கு பயப்படாதீர்கள், கர்ம வினைகளுக்கு பயப்படுங்கள். ஏனெனில் கடவுள் மன்னிப்பார். கர்ம வினைகள் திரும்ப வந்தே தீரும். மகிழ்ச்சி என்பது உன் மனதின் வடிவம். வெளி உலகத்திற்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லை. மனதில் என்றும் மகிழ்ச்சியாக இரு. கலங்காதே. சிறிய செயல்களில் உண்மையாக இரு. ஏனெனில் அதில் தான் உனது வலிமை அடங்கி இருக்கின்றது. சிந்திக்கும் போது நிதானமாக சிந்தி. செயல்படும் போது உறுதியுடன் செயல்படு. விட்டு கொடுக்கும் போது மனநிறைவுடன் விட்டுக் கொடு. நீரிலிருந்து கற்றுக்கொள். ஆழமில்லாத தண்ணீர் பரப்பிலிருந்து தான் இரைச்சல் எழும். ஆழ்கடல் எப்போதும் பேரமைதியாகவே இருக்கும். காலம் உன்னை மாற்றிட பல முயற்சிகள் எடுக்கும். தோற்றுவிடாதே. காலமே ஒரு நாள் மாறிவிடும் குழந்தையே. தன்னடக்கம் கொண்டவர்களால் தான் இந்த உலகை ஆள முடியும். அகந்தை, தற்பெருமை, ஊழல் கொண்டவர்கள் வீழ்ச்சியை எதிர்கொள்வர். அதிகாலை எழும் நபர்களின் வாழ்க்கை தோற்றதாக சரித்திரமே இல்லை குழந்தையே. அரை மனதுடன் செய்யப்படும் சேவை உயர்ந்த சேவையாகாது. தொண்டாற்றும் போது உங்கள் முழு இதயத்தையும் மனதையும் ஆத்மாவையும் கடவுளிடம் அர்ப்பணம் செய்யுங்கள். படுத்தே இருப்பவனுக்கு பாயே பகையாகும். பேசிய திரிபவனுக்கு வாயே பகையாகும். பாயை சுருட்டினால் ஆரோக்கியமாக வாழலாம். வாயை சுருட்டினால் ஆனந்தமாக வாழலாம். தவறே என்றாலும் நேர்பட கூறிவிடு. புறங்கூறுதல் நம்பிக்கை துரோகத்தின் முதற்கட்டம். வாழ்க்கையில் வரும் எல்லா புயல்களும் சீர்குலைக்க வருவதில்லை. சில நம் பாதையை சரி செய்யவும் வருகின்றது. மனிதனாக பிறக்க பாக்கியம் செய்திருக்க வேண்டும். வாழும் காலத்திற்குள் சாதிக்கும் விதத்தில் நல்ல அறிகுறியை விட்டு செல்வோம். காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் தான் கொண்ட லட்சியத்தை மட்டும் மாற்றக்கூடாது. நாம் யார் என்பதை நமது செயல்பாடுகளில் இருந்தே பிறர் தெரிந்து கொள்கின்றனர். லட்சியம் என்ற ஒன்று இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும் குழந்தையே. நீ விரும்பியதை பிறருக்கு கொடு. இதன் பொருள் என்னவென்றால், நீ பிறரிடம் எதிர்பார்க்கும் அன்பு, மரியாதை போன்றவைகளை பிறர் எதிர்பார்க்கும் முன் கொடுப்பாயானால் உனக்கானது உன்னை தேடி வரும். யாராக இருந்தாலும் சரி, அதிகமாக பேசாமல் அளவோடு பேசி வந்தால் அனைவருக்கும் நலமே. உன்னை எதிர்க்க எவரும் இல்லையெனில் உன் பலம் என்னவென்று உனக்கே தெரியாது. எதிரியை எதிரேவை, துரோகியை தூரவே. வாழ்க்கை உன்வசப்படும். உங்களை அடக்குபவர்கள் முன் சுதந்திரமாக இருங்கள். உங்களுக்கு சுதந்திரம் தருபவர்கள் முன் அடக்கமாக இருங்கள். தன்னிலை மாறும்போது குணம் மாறுபவர்களே இங்கு அதிகம்.
உண்மையான அன்பு என்பது மன்னித்தலும் விட்டு கொடுத்தலுமே. அன்பு காட்டப்படும் இடத்தில் அகிலமும் அடங்கிவிடும். உன்னை நேசிக்கும் இதயம் உன்னிடம் எதிர்பார்ப்பது பொன்னோ பொருளோ அல்ல, உண்மையான அன்பை மட்டுமே. உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றியடைந்து இன்பமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். தெரிந்த சில விஷயங்களையும் தெரியாததைப் போல் காட்டிக்கொள்ளும் போது அதை பற்றி மேலும் பல விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வாய்ப்பிருக்கின்றது என்பதை நீ இன்னும் தெரிந்து கொள்ளாத விஷயமாக இருக்கின்றது குழந்தையே. இரண்டு பக்கமும் கூர்மையுள்ள கத்தியை ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். அதே மாதிரி எந்த பக்கமும் சேரக்கூடிய மனிதர்களோடு ஜாக்கிரதையாக பழக வேண்டும். பலனை எதிர்பார்க்காமல் இல்லாதவர்களுக்கு உதவி செய். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் அதற்கான பலன் உன்னை வந்தடையும். அவசரத்தில் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அவசர முடிவு நம் அமைதியை தொலைத்துவிடும். அந்த முடிவை நினைத்து வருந்த வேண்டி இருக்கும். இறைவன் உன்னை ஏழையாக படைத்திருக்கலாம், ஆனால் உனக்கு சிந்திக்க அறிவு என்ற ஒன்றை கொடுத்திருக்கின்றான். அதுவே உன்னுடைய மூலத்தனம். அதை வைத்து வாழ்வில் முன்னேறு. துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். கஷ்டப்படுகின்றவனிடம் சிரிப்பு இருக்காது, சிரிக்கின்றவனிடம் கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டத்திலும் சிரிக்கின்றவனிடம் தோல்வியே இருக்காது. காலங்களும் மாற்றங்களும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். எந்த ஒரு வெற்றியும் நிரந்தரமல்ல, எந்த ஒரு தோல்வியும் நிலையானதும் அல்ல. தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள அடுத்தவரை கெட்டவராக சித்தரிக்கும் எவரும் நீண்ட நாள் நல்லவர் வேடத்தில் சுற்ற முடியாது குழந்தையே. உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டும் பயந்து வாழ்ந்து பார். எந்த மனிதன் முன்பும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை வரவே வராது. saiappa, நான் உன்னிடம் பிரார்த்தனை வைத்துக் கொண்டே இருக்கின்றேன். நீ நிராகரித்துக் கொண்டே போகின்றாயே என என்னிடம் நீ கலங்குவது புரிகின்றது தங்கமே. என்னை வணங்கும் உந்தன் கையை எந்த காரணத்திற்காகவும் வேறு எவர் முன்னும் கையேந்து விடமாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு எது நன்மையோ அதனை உனக்காக உருவாக்கி தருவேன். பொறுமையாக இரு குழந்தையே. உன் கர்மாக்களை தட்சணையாக பெற்று உனக்கு புண்ணியத்தை உண்டாக்குவதற்காகவே உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். எத்தனை துன்பம் வந்தாலும் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று என் மேல் முழு நம்பிக்கை வை. மலையளவு துன்பம் கூட கடுகு போல மாறிவிடும். கலங்காதே குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.